இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் சபிக்கப்பட்ட நாணயங்கள். ஸ்பெயின்ல கார்டோபா அப்படின்ற ஒரு நகரத்துல சொல்லப்பட்டு வர ஒரு அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி தான் இந்த சபிக்கப்பட்ட நாணயங்கள். ஸ்பெயின்ல கார்டோபா அப்படின்ற ஒரு நகரத்துல செல்வந்தர் ஒருவர் அவங்க ஒய்ஃப் ஒரு பொண்ணோட வாழ்ந்துட்டு வராரு. அவங்க வீடு ரொம்பவே பெருசாக இருந்ததுனால அவங்களுக்கு கீழே வேலை செஞ்ச அவங்க மெய்ட்ஸ் எல்லாரையுமே அதே வீட்டில் ஸ்டே பண்ணிக்க சொல்லிடுறாங்க. ஒரு நாள் நைட்டு அவரோட பொண்ணு ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. வெளியே பயங்கரமான சத்தம் கேட்குது. வெளியே வந்து பார்த்த உடனே அவங்க ரூம்ல இருக்கிற காரிடோர் பக்கத்துல ஒரு சின்ன பையன் கையில ஒரு கேண்டிலை வச்சுட்டு நின்று அந்த இடத்தையே பார்த்துட்டு இருந்திருக்கான். உடனே அவன் கீழே குனிஞ்சு அங்க இருந்த ஒரு டைலை ஓபன் பண்ணி அதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு அந்த டைலை க்ளோஸ் பண்ணிட்டு உடனே அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிடுறான். இதை அந்த பொண்ணு மட்டும்தான் பார்த்துச்சு அப்படின்னா இல்லை, அவங்க வீட்டில் ஒர்க் பண்ற ஒரு மெய்டும் இந்த சம்பவத்தை பார்த்துருக்காங்க. அவங்க இதை பார்த்த உடனே அந்த பொண்ணை உள்ள போ அப்படின்னு ஆக்ஷன் காட்டுறாங்க. அந்த பொண்ணும் உள்ள போயிடுறா. நெக்ஸ்ட் டே அதே மாதிரி அந்த பொண்ணு அந்த பையன் வரானான்னு பார்க்கறதுக்காக அந்த இடத்துல ஒளிஞ்சிருந்து வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டும் அந்த பையன் ஒரு கேண்டிலோட வந்து அந்த டைலை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டே மறைஞ்சு போயிடுறான். அந்த மெய்டும் அந்த பொண்ணை பார்த்துடுறாங்க, அந்த பொண்ணும் அந்த மெய்டை பார்த்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அந்த மெய்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, இந்த இடத்துல என்ன இருக்குன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் அதே மாதிரி அந்த இடத்துல வெயிட் பண்றாங்க. அந்த பையன் வரான், அந்த டைலுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறைஞ்சிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணும் அந்த மெய்டும் போய் அந்த டைலை ஓபன் பண்ணி பார்க்கறாங்க. அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. உள்ள பார்த்தா நிறைய தங்க நாணயங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த டைலுக்குள்ள ஒருத்தர் உள்ள நுழையிற மாதிரி கொஞ்சம் இடமும் இருந்துச்சாம். அந்த மெய்டு என்ன சொல்றாங்க, நீ உள்ள போய் அந்த தங்க நாணயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீன்னா அதை நம்ம ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கலாம், ஆனா இந்த விஷயத்த நீ உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லவே கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணும் சரி ஓகே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெய்லுக்குள்ள இறங்கி போய் அந்த தங்க நாணயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. இந்த மெய்டும் கையில ஒரு கேண்டில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த தங்க நாணயங்களெல்லாம் எடுத்துட்டு அந்த மெய்டோட கையை பிடிச்சி மேலே வந்துடுறாங்க. இதே மாதிரி 1 வீக்காக நடக்குது. அதாவது அந்த பையன் வரான், அந்த டைல்குள்ள அந்த காயினை வைக்கிறான், உடனே இவங்க போய் அந்த coins எல்லாம் எடுத்துடுறாங்களாம். இதே மாதிரி ஒரு நாள் அந்த பையன் காயினை வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த coins எடுக்க வராங்க. அப்பதான் ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது. அந்த மெய்டு அவங்க கையில வச்சிருந்த கேண்டில் தீந்து போனதை கவனிக்கவே இல்லையா. அதே மாதிரி அந்த பொண்ணு உள்ள coins எடுக்க இறங்குறாங்க.
அப்போ இறங்கின உடனேயே coins எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே வர ட்ரை பண்றாங்க. அப்போ ஒரே ஒரு காயின் மட்டும் கீழே விழுந்துடுது. அந்த மெய்டோட கையை அந்த பொண்ணு பிடிக்கிற சமயத்துல அந்த கேண்டிலும் தீர்ந்து போய் அந்த இடமே இருட்டாயிடுது. அந்த பொண்ணும் அந்த காயின் எடுக்க போகும்பொழுது உள்ளேயே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அந்த டைல் தானாவே க்ளோஸ் ஆயிடுது. இதனால அந்த மெய்ட் ரொம்பவே பயந்துடுறாங்க. அந்த இடம் ரொம்ப இருட்டா இருந்ததுனால கிச்சன்ல போயிட்டு கேண்டில் எடுக்க ட்ரை பண்றாங்க. அங்க எந்த கேண்டிலுமே இல்லையா. அதுக்கப்புறம் அவங்க ரூம்ல தேடி ஒரே ஒரு சின்ன கேண்டிலை மட்டும் எடுத்துட்டு வந்து பார்த்தா அது எந்த டைல் அப்படின்னே தெரியலையாம். ஸோ எல்லா டைலுமே ஓப்பன் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா எதையுமே ஓப்பன் பண்ண முடியலையாம். உடனே அவங்க ரொம்பவே பயந்து போய் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு அவங்க அப்பா தேடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லா மெய்ட்ஸ் கிட்டையும் அந்த பொண்ணை தேட சொல்லியிருக்காங்க. ஆனா எவ்வளோ தேடியும் அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லையாம். போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களாலையும் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்க முடியலையாம். இதனால அந்த மெய்ட் ரொம்பவே பயந்து போய் அவங்க கிட்ட இருக்க கோல்டு coins எல்லாம் மட்டும் எடுத்துட்டு அவங்க வேற ஊருக்கும் ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் பயங்கர அமானுஷமான நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது டெய்லி நைட் டைம்ல அந்த பொண்ணோட குரல் டைல்ஸுக்கு கீழேயும் வால்ஸ்லையும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து ஒரு 1 மந்தாவே இந்த மாதிரி சவுண்டு பயங்கரமாக கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சம்பவத்தினால அவங்க அப்பா நம்ம பொண்ணு எப்படி உள்ளே போய் மாட்டிக்கிட்டா போல இருக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி டைல்ஸை அந்த வாலெல்லாம் இடிச்சியும் பார்த்துருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லையாம். இதனால அவங்க அம்மா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி இறந்து போயிடுறாங்க. அவங்க அப்பாவும் அந்த வீட்டை விட்டு கொஞ்ச நாள் போயிடுறாரு. இதுக்கப்புறம் அந்த வீடு ஒரு பாழடைஞ்ச வீடாக மாறிடுதான். இதுதான் இந்த சபிக்கப்பட்ட நாணயங்களுக்கு பின்னாடி சொல்லப்பட்டு வர கதை. இந்த கார்டோபா நகரத்து மக்கள் இந்த சபிக்கப்பட்ட நாணயத்திற்கு பின்னாடி இப்படி ஒரு கதை நடந்துச்சு இல்லையா, அது உண்மையா நடந்துச்சு அப்படின்னு அவங்க நம்பினாலும் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லைன்னே சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.